அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கவிதை. தலைப்பு: தந்தையின் ஆத்மா பேசுகிறது. முன்பிறவி வினைப்பயனாய் என் மகனாய் பிறந்த நல்முத்தே, மார்மீதும் தோள்மீதும் பாசத்துடன் சுமந்துன்னை வளர்த்தேன். கல்லூரி படிப்பு முடியும் வரை உன்னை நான் பிரிந்ததில்லை, என்னை நீயும் பிரிந்ததில்லை. வேலை நிமித்தம் வெளியூர் சென்றாய், தேவைக்கு மேலும் செல்வம் சேர்த்தாய். போதுமென்ற பொன்மனம் வரவே இல்லை, இயந்திரகதியாய் காலம் கழித்தாய். உன்னை பெற்றவளை கூற்றுவன் அழைத்திட தனிமை சிறையில் தவியாய் தவித்தேன். தேற்ற ஆளின்றி தோற்று போனேன். தோன்றியதே வாழ்வும் எனக்கு சூனியமாய். பிணியில் படுத்து நொந்து மனம் வாடி இறுதி காலத்தை இம்சையாய் கழித்தேன். ஆயுள் முடிய காலன் அழைக்க மூச்சின் ஓட்டம் முழுமையாய் நின்றதே. துடிக்கும் இதயமும் தன் பணி முடித்ததே, நாடி துடிப்பும் நின்றே போனதே. சுற்றம் கூடி தகவல் சொல்ல பெற்றவனை வழி அனுப்ப கிளம்பிவிட்டாயா? தொலை தூரத்திலிருந்து வரும் உன் வருகைக்காக சில்லிடும் குளிரில் சடல சகாக்களோடு சவமாய் காத்திருக்கிறேன் கிடங்கில். சடுதியில் வந்து சடலம் எரித்து சாம்பலை கரைத்து நான் வளர்த்த தென்னம்பிள்ளைக்கு உரமாய் ஊற்றிவிடு. அன்புடன் அப்பா. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.